நமச்சிவாய. இந்த மகா சிவராத்திரி பூஜை உலக மக்கள் நன்மைக்காகவும் மக்கள் சீரும் சிறப்போடு நோய் நொடியின்றி குறைவில்லாமல் வாழ நம்முடைய அண்ணாமலையார் திருவருளால் மிக சிறப்பான முறையில் இந்து ஆன்மீக சேவா சமிதி ட்ரஸ்ட் தமிழ்நாடு சார்பாக யாகம் நடத்தி நூற்றி எட்டு சங்காபிஷேகம் நடத்தி இன்றைய தினம் வழிபாடு மகா சிவராத்திரியை முன்னிட்டு சிறப்பாக நடைபெற்று வருகிறது.
யாகம்.
இந்நிகழ்ச்சி அனைத்தும் மக்களுக்காகவும் அடியார்களுக்காகவும் உலக நன்மைக்காகவும். நமச்சிவாய.
ஆ.
சுந்தரேஸ்வரர் அலங்காரத்துடன் அண்ணாமலையார் உண்ணாமலையார் ஐம்பொன் சிலை சிலையாக வடிவமைத்து அடியார்கள் திருக்கரங்களால் பாலபிஷேகம் தொடர்ந்து வருடந்தோறும் நடத்தி வருகிறோம். இது பத்தாம் ஆண்டா பத்தாம் ஆண்டாக நடைபெற்று வருகிறது. இந்த மகா சிவராத்திரியை முன்னிட்டு அனைத்து அடியார் திருக்கரங்களால் பாலபிஷேகம் செய்விக்க வேண்டி நம்முடைய அண்ணா நகர் பகுதியில் வஉசி நகர் பிரதான சாலையில் மேடை அமைத்து சாமி அலங்காரத்துடன் பாலாபிஷேகம் மிக சிறப்பான முறையில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. நம்முடைய ஆன்மீக ட்ரஸ்ட் சார்பாக அன்னம்பாளிப்பும் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து வருடந்தோறும் மீனாட்சி திருக்கல்யாணம் சித்திரை மாதம் நடத்தி வருகிறோம் தமிழ்நாடு முழுவதும். அது மட்டுமல்ல, திருவண்ணாமலைக்கு அண்ணாமலையார் திருக்குடையானது சென்னையில் ஆரம்பித்து ஐந்து நாளாக சென்னையில் அனைத்து சிவாலயங்களும் ஊர்வலமாக வந்து திருவண்ணாமலையில் சமர்ப்பணம் செய்து பிரம்மோற்சவத்திற்கு நம்முடைய ஆன்மீக ட்ரஸ்ட் சமர்ப்பணம் செய்யும் திருக்குடையானது சாமிக்கு சாற்றப்படுகிறது. திருவண்ணாமலை திருக்குடை பதினோரு ஆண்டுகளாக மிக சிறப்பான முறையில் அடியார்கள் ஒத்துழைப்போடு நடைபெற்று வருகிறது. நமச்சிவாய.